ஒரு முந்நூறுரூவா காசு இல்லாமல் அவளுக்கு நான் அதை வாங்கி தர முடியாமல் போயிடுச்சு. டடான் டடான் டடான்.
ஏய், இது உனக்கு ஞாபகம் இருக்கா?
Hello guys, welcome back to our channel Dhina Ammu vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்முக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான் பண்ண போகிறேன். அது என்ன சர்ப்ரைஸ்னால், எல்லாரும் நினைப்பீங்க இவன் எப்பவும் போல் இந்த வண்டி வாங்கி தரது, இல்லை கோல்டு வாங்கி தரது, இல்லை வேறு ஏதாச்சும் வாங்கி தரது அப்படின்னு நினைப்பீங்க. இது அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டான சர்ப்ரைஸு. அப்போ நாங்கள் இருக்கும்போது ஒரு முந்நூறுரூவா காசு இல்லாமல் அவளுக்கு நான் அதை வாங்கி தர முடியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் அப்போ சோசியல் மீடியாவில் இல்லாதப்ப, சோசியல் மீடியாவில் இல்லை, நாங்கள் நார்மலாக லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, லவ் பண்ண ஸ்டார்டிங்கில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லாமல் யாருக்கிட்டையும் காசு கேட்க முடியாத நிலமையில அவகிட்ட வாங்கி தர முடியாமல் போயிடுச்சு. அன்றைக்கே ரொம்ப சேடாக போயிட்டா. அது எனக்கு சடனாக இன்றைக்கி அதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி இன்றைக்காவது வாங்கிட்டு போயிடலாம், முந்நூறுரூவானாலும் என்னடா ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டேங்கிறக்காக பெரிய இதாயிருவியா அப்படின்லாம் இது பண்ணுவீங்க, முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டேங்கிறக்காக வீடியோ போட்டிருக்கேன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் அதுக்காக போட கிடையாதுங்க. அவளுக்கு வந்து அதை சர்ப்ரைஸாக நான் கொடுக்கணும். ஏன்னா இதை பார்த்தா அவள் ரொம்ப எக்ஸைட் ஆயிடும், அவளுக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துடும் கண்டிப்பாக. அதனாலேயே வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இப்பயே காமிச்சிடுறேன். இந்த லைட் தான். இதை வந்துட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க கன்ஃபார்ம். இந்த ரோட்லலாம் போகும்போது ரோட்டில் தான் போட்டிருப்பாங்க இந்த கடை. இதுக்குன்னு தனி கடை இருக்கானு தெரில, ரோட்டில் தான் நிறைய போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நேற்று நான் வந்து கடைக்கு போகும்போது அவளுக்கு ஜூஸ் கேட்டால், ஜூஸ் வாங்கலான்னு போகும்போது தான் நான் எதிர்பார்க்காத விதமாக நம்ம ஏரியாவில் போட்டிருந்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். அவள் வந்து இவளு அவளுக்கு தெரியவே தெரியாது. நைட்டு ஃபுல்லாக மேடம் தூங்கிட்டாங்க. இதை நான் வந்து ஒளிச்சு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாட்டணும், இதை கலர் கலராக எல்லாம் தனித்தனியாக மாட்டணும். இப்போ தான் உட்காந்து மாட்டினேன். அதுவுமே அவளுக்கு தெரியாது. நான் முன்னாடி வீட்டில் மாட்டிட்டு இங்கே கொண்டு வந்திருக்கேன். இதை கொண்டு போய் அவகிட்ட காமிப்போம், அவள் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறா. கன்ஃபார்ம் பழைய ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்துச்சுன்னா அவள் சொல்லுவாள். நான் அது வரைக்கும் அந்த பேச்சே நான் எடுக்க மாட்டேன். அவளே சொல்லுவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என் எக்ஸ்பெக்டேஷன் வீண் போகாதுன்னு நம்புகிறேன். என் பொண்டாட்டி என் மானத்தை காப்பாற்றிடுவான்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மு உள்ளதான் இருக்கா, கூப்பிட்டு உள்ளே போயிடுவோம். அம்மு
ம்,
என்ன பண்ணிருக்க?
சும்மாதான் போன் பார்த்துட்டு இருக்கேன்.
புரியல.
போன் பார்த்துட்டு
ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுது. இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், அதான் வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்கேன். என்ன சர்ப்ரைஸ் சொல்லு, கெஸ் பண்ணு.
உள்ள போய் டைரி மில்கா?
எத்தனை தடவை டைரி மில்கே வாங்கி தருவாங்க?
என்னதுடா?
நான் வீடியோ எடுக்கிறேன், அப்போ கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு பெருசாக தான் இருக்கும், யோசிச்சுக்கோ.
ஆமா.
ஏன்னா டைரி மில்க்லாம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன், உனக்கே தெரியும்.
என்னடா ரிங்கா?
கோல்டும் கிடையாது. சரி சிம்பிளாக ஒரு குழு கொடுக்குறேன். லைட்டு.
லைட்டா?
ஆமாம், அது என்ன லைட்னு கெஸ் பண்ணிக்கோ.
குண்டு பல்பா?
ஏண்டி இவ்வளோ பெருசில் ஹண்ட்ரட் வாட்ஸில் உனக்கு வாங்கி போட்டிருக்கேன், உனக்கு குண்டு பல்ப் வாங்கி தருவேனா? அது குண்டு பல்ப் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரு அழகான
எதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் அதையா?
ஆ பார்த்துருக்க.
தெரியல, நீயே காட்டு.
சீரியஸா கண்ண மூடு, அந்த ஒன்றரை கண்ண மூடு. டேய் உலகமாக மூடு. சர்ப்ரைஸ் பண்ணுறேன், இப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
நீ இப்படி பாப்பா.
புஜா நீ கண்ணை மூடு புஜா. டேய் வீடியோவில் தெரியுது. காமிட்டா?
ம்.
ம் டடான் டடான் டடான்.
ஏய் ஏய், இது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருந்ததுனால தான் பார்த்தேன். பிக்சராதுடி ஒயர்டி அது.
ஏய்
ஞாபகம் இருந்ததுனால தான் பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சரி அதான் நான் வாங்கிட்டு வரலாம்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏய், எப்படிடா
சரி சரி சரி, இது என்ன ஞாபகம் சொல்லு
சொன்னா ஃபீலிங்கா இருக்குமே.
சொல்லு சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
அது ஒரு நாள் வந்து நாங்க
இல்லை நீ என்கிட்ட சொல்லு, இவங்ககிட்டலாம் சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்ன ஞாபகம் சொல்லு, கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
ஒரு நிமிஷம் இரு வரேன், கண்ணாடியில் அழகா இருக்கான்னு பார்த்து.
டேய் சொல்லுப்பா,
ஆ நல்லா தான் இருக்கேன்.
என்ன பண்ணாலும் வீடியோ எடுப்பேன் வா.
ஒரு நாள் நாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தானடா, ரெண்டு வருஷம் லவ் பண்ணி ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஆஹ் ஒரு ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். எந்த கோயில் ஃபங்க்ஷன்றாது?
கொண்டாத்தம்மன்
இது கொண்டத்தம்மனா பெருமாநல்லூர் தான் நினைக்கிறேன்.
பெருமாநல்லூர் தானே? ம்
கோயில் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் அம்மா மாலை போட்டிருந்தாங்க, போயிருந்தோம். போனப்போ வந்து நைட்டு போயிருந்தோம் நைட்டு போயிருந்தோம் அம்மா கூடயே போயிருந்தோம். போனப்போ வந்து இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கடையில் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஐம்பது ரூபா தான் வச்சுருக்கோம். அவன் ஒரு ஐம்பது ரூபா, நான் ஒரு ஐம்பது ரூபா, இவ்வளோதான் வச்சுருக்கோம். சுத்தமாக கையில் காசு இல்லை. தீனாக்கு வந்து சேலரி போட்டால் மட்டும் தான் காசு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி மீடியா மீடியாவில் இருந்தோம் இருந்தோம் இன்ஸ்டாவில் மட்டும் வந்து ஏர்னிங்ஸ்லாம் இருக்காது.
இன்ஸ்டாவில் மட்டும் இருந்தோம்.
அப்பப்போ அந்த ப்ரமோஷன் அந்த மாதிரி தான். அதெல்லாம் வந்து நாங்கள் சேவிங்ஸ் போட்டுட்ருப்போம். அதுலேருந்து ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா தான் எடுத்துகிட்டு வருவோம். அது ஐம்பது ரூபா எதுக்குன்னா டீ குடிக்க அந்த மாதிரிலாம் கிடையாது. மாங்காய் வாங்க மாங்காய் வாங்க அங்கே நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி கலர் கலராக இருக்கும் மாங்காய்லாம் போ போடுவாங்க. அதை வாங்க தான் நாங்கள் போவோம் எப்பவுமே. கோயில் விசேஷம் எங்காவது போகிறோம்னா மாங்காய் வாங்க. தூரி தூரி ஆடுற கூட எங்கள்கிட்ட காசு இல்லை. ஏந்தினா சுத்தமாக கையில் காசு இல்லை. இது வந்து அப்போ அப்போ இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபாயோ என்னமோ, இது நூற்றம்பது ரூபாயோ இரநூறுவாயோ என்னமோ சொன்னாங்க. அதை வந்து
சின்னது நூற்றம்பது, பெருசு முந்நூறு.
தெரியல எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, இது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அப்ப சொன்னப்ப அப்போ ஏ சூப்பரா இருக்கு. நான் அப்போ வந்து ஒரு நாள் அப்ப நான் சொன்னேன், ஏ நான் வந்து இந்த எனக்கு இது வே- எனக்கு இது வேணும்டா, நீ செஞ்சுதாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். எனக்கு இது எப்படி செய்யணும்னு தெரியல, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் என்கிட்ட காசு இருக்கும்போது உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்ப வந்துட்டு எனக்கு அது ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அண்ட் கலர் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னா ஆரஞ்சு தவிர ம மற்ற எல்லா கலரும் ஒன்று தான், ஆரஞ்சு தவிர வேற கலர் வந்திருக்கு. என்னடா அதுக்கப்புறம் நான் நிறைய சம்பாரிச்சு உனக்காக நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ வந்து அ- அதுவே பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டான், எப்போ வாங்கினா நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் இருந்தேன். ஆனா இப்போ எத்தனை ஒ- ஒன்றரை வருஷம் ஆச்சா?
ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ரெண்டு இல்ல இது சொல்றேன், இதை பார்த்து நம்ம ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஆஹ் அப்புறம் இப்போ இவன் இதை வாங்கிட்டு வருவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா அப்போ வந்து அந்த ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கே எங்கள்கிட்ட சுத்தமாக காசு இருக்காது. இப்போவும் வந்து எங்காவது வெளியே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் எடுத்துகிட்டு போகிற அமௌண்ட் ஐநூறுரூவா மட்டும்தான். ஏன்னா நான் ஒரு தண்ட செலவு நான் என்ன பண்ணுவேன், சாப்பிட்றதுக்கு கேட்குறத விட ஆஹ் எனக்கு எப்படி சொல்கிறது, தே தேவையான அந்த பேக் கவர் அது ரொம்ப செலவு பண்ணுவேன். அதனால வந்து சரி அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக எப்பவுமே நாங்கள் இப்போ எங்கன்னா வெளியே போனால் புக் டிக்கெட் புக் பண்ணிட்டா மூவிக்கு போனால் டிக்கெட் புக் பண்ணிடுவோம். அங்கே போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நான் எப்பவுமே கொரியன் சீஸ் பன் தான் சாப்பிடுவேன். அப்போ ரெண்டு பேருமே அதான் சாப்பிடுவோம். அதை மட்டும் வாங்குறதுக்கு அது எவ்வளோ ஒன்று எவ்வளோ இதா
அதெல்லாம் எதுக்கு நீ சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
இரு, அது வாங்குறதுக்கு அப்படிதான் எடுத்துட்டு போவோம். ஆஹ் அந்த மாதிரிதான். அப் இப்போ நம்மள்ட்ட காசு இருந்துமே நம்ம இந்த அளவு செலவு அப்போல்லாம். ஆனா இந்த லைஃப் விட எனக்கு அந்த லைஃப் ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம வாங்க முடியலேங்கிற அந்த ஒரு வைராகியம் வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆஹ் இது நம்மளால வாங்க முடியலையே, ஃபியூச்சருக்கு ஒரு நாள் வாங்கி காட்டணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனா இது இவன் இப்ப எங்க வாங்கினா எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியல. திருப்பி ஏன்னா பொ- கொண்டாத்தம்மன் கோயிலுக்கு நானும் தான் போயிருந்தேன் இந்த வருஷம். ஆஹ் நானும் தான் போயிருந்தேன், அவனும் தான் வந்திருந்தான், எங்க அம்மாவும் தான் வந்திருந்தாங்க. ஆனா அப்போ இது போ- நான் கூட எதிர்பார்த்தது நான் தெரியுமா, நைட்டு நான் போகும்போது கூட நான் என்ன ஆச்சுன்னா, நைட்டு நாங்க கோயிலுக்கு போகல.
ம்
என்னன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா மட்டும் கோயிலுக்கு அனுப்பிச்சிட்டு மார்னிங் தான் போனோம். அப்போ நான் வண்டியில வரும்போது கூட சொல்லிட்டே வரேன், இந்த மாதிரி இது இருக்குமாடா, நான் அன்னைக்கு போன வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன்ல, இருக்குமாடா இருக்குமாடா அப்படின்னு கேட்டே இருந்தேன். கண்டிப்பா இருக்கும், நம்ம காலையில வாங்கிக்கலாம்னு போனப்ப காலையில எதுவுமே வாங்க முடியல. ஆஹ் நான் பேகு அந்த மாதிரி குட்டி குட்டி பொருள், அம்மா போட்டோ அப்புறம் அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆனா இது கிடைக்கல. ஆனா இவன் இங்க எப்ப எது இது வா எப்படி வாங்கினானே எனக்கு தெரியல, வாய் வேற வளருது.
நைட்டு ஜூஸ் குடிக்க கேட்டீங்கள?
ஆ ஆ ஆமா.
நைட்டு ஜூஸ் வேணும்னு கேட்டீங்கள? அது இங்கே தான் போட்டிருந்தாங்க மகேந்திரால.
ஆ
வரும்போது பார்த்தேன், எனக்கும் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு மாதிரி நீ அன்னைக்கு அழுகிற மாதிரி ஆயிட்டியா? இல்லைன்னு இனிமே எனக்கு அது அது ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு.
ஒரு முந்நூறு ரூபா நம்ம நான் இவனை ஹர்ட் பண்ணல.
சரி அதான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னா நம்ம இதுக்காகவே சம்பாதிக்கணும். இந்த ஒரு லைட்டு ஆஃப்டர் ஆல் முந்நூறுவான்னு சொல்ல மாட்டேன், முந்நூறுவா நம்மளுக்கு பெரிய விஷயம் தான். இந்த லைட்டு வாங்க நம்மள்ட்ட காசு இல்லையா அப்படிங்கிற ஒரு இது நம்மள்ட்ட இருந்துட்டே இருக்கும்ல. என்னடா இவ்வளோ இதுக்கு கூட காசு இல்லையா, கண்டிப்பா ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும். நான் சொல்லிட்டே இருப்பேன் தீனாட்ட, கண்டிப்பா ஃபியூச்சர்ல நல்லா இருப்பேன். இது எனக்கு ஒரு எமோஷனல் தான், இது ப்ராமிஸா எமோஷனல் தான்.
சரி ஓகே, ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
மாட்டி பார்த்துடலாமா?
ஆ என்ன கலர் லைட் வாங்கின?
ஆ இது எல்லாமே சேர்ந்து ஒரு கலராக இருக்கும். அதில் மாட்டி பார்த்துடலாமா?
ஓ வயலட்டு, ப்ளூவு, ஆரஞ்சு. ஆ
ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானே இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல, மாட்டி பார்த்துடலாம். இல்லைன்னா மாட்டியே உன்னை கூப்பிட்டு போயிருப்பேன் ஃபஸ்ட்டு. சரி வாங்க போகலாம். இங்கே தான்
இந்த இந்த இது வந்து வாங்கினோம்னா நம்ம நார்மலாக இதில் மட்டும் தான் மாட்ட முடியும். அதாவது இந்த மாதிரி லைட்டு அதெல்லாம் மட்டும் தான் மாட்ட முடியும்.
மொபைல் பல்ப் மாட்டுறதுல தான் மாட்டணும்.
ஆமாம்,
ஓகே, ஆன் பண்ணலாமா?
எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணு, எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணு.
எல்லா லைட் ஆஃப் பண்ணால் வீடியோ இதாகாதே. ஓகே, நான் தெரியுதுன்னா உனக்கு மூஞ்சி தெரியுதா?
ஆ தெரியுது, கண்ண முடிக்கிறேன்.
ஓகே, ஆன் பண்ணட்டுமா?
ஆ சூப்பராக இருக்கு, பயங்கரமாக இருக்குடா.
செமையா இருக்குல்ல? இதுக்காகத்தான் இதுக்காகத்தான் நான் அன்னைக்கே ஆசைப்பட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஆனால் அது வந்து ஷேப் மட்டும் வேற. ஏந்தினா
அது டிசைன் இந்த பாக்ஸு ரவுண்டு இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இது நல்லா இருக்குல்ல? ஃபுல்லாக ரெயின்போ கலர் இருக்கு வெளியே பாரு,
சூப்பராக இருக்கு. ஆ இங்கே இங்கே இதில் ஒரு மாதிரியாக தான் தெரியும்.
ரெயின்போ. எஸ், இதுதான் அந்த சர்ப்ரைஸ் பல்பு.
இந்த மாதிரி எமோஷ்னல் சர்ப்ரைஸ் நம்ம காஸ்ட்லி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறத விட இந்த வெள்ளி தங்கம் அதெல்லாம் கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்ட பொருள், இது நான் ஆசைப்பட்டது தான், ஆசைப்பட்ட பொருள் வாங்கி கொடுக்கறது ஒரு ஒரு இதாக இருக்கும், தனி ஃபீலாக இருக்கும்.
என்ன ஒன்று, அது மறந்துருச்சு. அந்த லைட்டை பார்த்தோன்னே ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் உங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்களா? நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் அப்போ வாங்க முடியும், அப்போ காசு இல்லாமல் வாங்க முடியாமல் இப்போ வந்து வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.
அதே மாதிரி உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காம அதுக்காக கஷ்டப்பட்டு அதுக்காகவே போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி எதாவது அச்சீவ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு அதை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டை எங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மட்டும்.
ஒருவேளை நீங்கள் கஷ்டப்பட்ட பொருள் உங்களுக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஒரு நாள் கிடைக்கும். கல்யாணம் பண்ணுற சரி கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி பண்ணாதவங்களா இருந்தாலும் சரி, ஃபியூச்சரில் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கும். வெயிட் பண்ணி வாங்குங்க.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லு
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸில் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் அந்த லைட் நல்லா இருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.
பாய்.